செல்லக்குட்டீஸ், இது என்னன்னு பார்க்குறீங்களா? ஆமாம் செல்லக்குட்டீஸ், ஆக்சுவலி நான் என்னோட என்ன சொல்கிறது, வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமே நடந்துகிட்ருக்கும். மிரக்கல்ஸ் நடக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்குள்ள ஃபன்னு, எனக்கு என்னோடய செல்லக்குட்டி தங்கமான என்னோடய கஸ்டமர்ஸ்க்கு இடையில நிறைய ஃபன் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். அது கூட இன்னும் ப்ரைஸ் அனௌன்ஸ் பண்ணாமல் இருக்கேன் நான். சோம்பேறிகள் தான், அது வேறு அனௌன்ஸ் பண்ணணும் நான். கிறிஸ்மஸ் சீட்ஸை பாருங்கள் தங்கங்களா, மாமரம் பாருங்கள் பூத்துருக்குது. அது இப்போ என்ன தெரியுமா காமிச்சேன் நான் என்ன பண்ணேன், அந்த மாதிரி வாட்ஸ்அப்பில் ஒரு நாள் சொல்லிகிட்டு இருக்கப்போ ஒரு அடினியம் ஒன்று எனக்கிட்ட இல்லை, இந்த இது நான் தேடுறேன் அப்படின்னு சம்திங் நான் சொல்லிகிட்டு இருந்தேன். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா என் கையில் பார்சல் வருது. என்னன்னு கேட்டால் அவங்க எனக்கு மெசேஜ் போடுறாங்க, சிஸ்டர் அவங்க ட்ராக் பண்ணியிருக்காங்க, ரிசீவ் பண்ணிட்டீங்களா, நீங்கள் நேற்று இல்லைன்னு சொன்னீங்கல்ல உங்கள் கலெக்ஷனில், அந்த அடினியத்தை நான் பேக் பண்ணி அனுப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி. இதுதான் வந்து பிளெஸ்ஸிங்ஸ்ன்னு சொல்கிறதா என்னன்னு எனக்கு தெரியலை. அவ்வளோ ஹாப்பி, சந்தோஷம் இல்லாமல் இருக்குமா என்ன அந்த மாதிரி வந்து இது பண்ணும்போது. இதில் ஒரு கொஸ்டின் வரும், எப்படி உங்களுக்கு அட்ரஸ் கிடச்சிச்சின்னு சொல்லி. கூகுள் போனால் என் அட்ரஸ் நல்லாவே தெரியும். அது என்னோட தங்கங்கள் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தான் அது என்னங்கிறது புரியும். ஸோ ரேண்டமாக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். So much of love எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு கேட்டால் எனக்கே தெரியல. அப்புறம் இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கேபிஎஸ் நர்சரி நம்ம கதிர்க்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த தம்பியோட hard work, the first person வந்து எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸில் ரோஸ் பார்சல் சர்வீஸ் பண்ணுறது அப்படிங்கிறத இனிஷியேட் எடுத்து பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு ரிவ்யூ பண்ணியிருந்தோம். அதில் ஒரு தங்கம். இது ஒரு கலர் சேஞ்சிங் வெரைட்டி தாங்க. சிங்கிள் பெட்டலில் இது நார்மலாக நிறைய பேர் கேட்டிருக்காங்க என் தங்கங்கள். இல்லை, இது நான் லாஸ்ட் இயர் ப்ரூன் பண்ணி விட்ட என்னோட சூப்பரான ஒரு அடினியம் தான். சிங்கிள் பெட்டல் பட் வயலட்டாக மாறுற மாதிரியான ஒரு கலர் சேஞ்சிங் வெரைட்டி. அதில் தேன்மொழி நல்ல பேர் இல்லை. அவங்க வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கேபிஎஸ் நர்சரியா ரிவ்யூ பண்ணுறதுக்கு எவ்வளவு வாங்கினேன் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எவ்வளவுன்னா அப்போ பணமாக தானே இருக்கும், எனக்கு தெரியல வாங்கினேன்னு சொல்லி. நீங்கள் பாட்டுக்கு நான் கேபிஎஸ் நர்சரிக்கு ரிவ்யூ பண்ணியிருக்கேன்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து அதில் கேள்வி கேட்டிருந்தீங்க தேன்மொழி. நான் சும்மாலாம் பண்ணலை, 1 lakh rupees நான் வாங்கிட்டு தான் பண்ணேன். தமிழச்சி GARDEN வந்து காஸ்ட்லி, ரிவ்யூ பண்ணுறதுல வந்து காஸ்ட்லி தான். ஸோ 1 lakh rupees வந்து ரிவ்யூக்காக யாராவது என்ன அப்ரோச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா 1 lakh. Okay, I think Thenmozhi 8973385884 என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தேன்மொழி. உங்கள் ப்ராடக்ட் ஏதாவது, ஏன்னா நான் நினச்சேன் மேபி அவங்களுக்கு ஏதோ ப்ராடக்ட் ரிவ்யூ பண்ணணும் போல், அதுக்காக ஒரு என்கொயரிக்காக கேட்டிருக்காங்கன்னு தான் எனக்கு ஒரு புரிதல் இருந்தது. ஸோ தேன்மொழி ப்ளீஸ் எனக்கு வந்து எதாவது என்னோடய WhatsApp number Thenmozhi, 1 lakh rupees. If you are interested please contact me. Okay, interest இருக்கிறதுனால தானே எனக்கு மெசேஜ் போட்டிருக்கீங்க, என்னோடய வீடியோஸ் பார்த்துட்டு வாங்கினேன் அப்படின்னு போட்டிருக்கீங்க. தேன்மொழி தமிழ் பேராக இருக்குது, ஆனால் தமிழ் வார்த்தை அங்கே யூஸ் பண்ணியிருக்கிறத பார்த்தா எவ்வளோ வாங்கினேன். ஏன்னா மொழி தெரியாத, நம்ம மொழி தெரியாதவங்க தான். எங்கள் நான் ஹாஸ்பிட்டல் ஒர்க் பண்ண பார்த்தீங்கன்னா மானிட்டருக்கு வந்து மரியாதை கொடுப்பாங்க, மனுஷங்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க. பட் தேன்மொழி எனக்கு தெரிஞ்சு தமிழ் தெரிஞ்சவங்களாக தான் இருக்கணும். சரி, யாராக இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு காசு முக்கியம். அதனால் ஒரு 1,00,000 ரூபாய் தான் நான் வந்து ஒரு ஒரு ரிவ்யூக்கும் வாங்குறேன். அதனால் எனக்கு அதுக்கு வில்லிங் இருந்தால் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள் தேன்மொழி. அதுமாதிரி ரீசெண்டாக ஒரு விஷயம் ஒன்று நடந்துச்சு. அந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸு அப்புறம் என் ஃபேமிலி எனக்கு பெரிய சப்போர்ட்டுங்க. அதை நான் இல்லைன்னு மறுக்கவே முடியாது. ஃபேமிலிஸ் கூட நான் பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, உனக்கு ஒரு பேர் வைக்கட்டுமா அப்படின்னு கேட்டாங்க. ஆ வைங்களேன், என்ன பேர்? நீ சொல்கிற அந்த பேரெல்லாம் பேச்செல்லாம் கேட்கும்போது எனக்கு வந்து உனக்கு ஒரு பேர் வைக்கணும்னு தோணுது. ஓகே சொல்லுங்கள், என்ன பேர் அப்படின்னு கேட்டால், உனக்கு பேர் வந்து வேலியில் போகிற ஓனா அப்படிங்கிறது உன் பேர் அப்படின்னாங்க. நான் ஏன் அப்படின்னு கேட்டேன். இல்லை, நீ ஆக்சுவலி வேலியில் போகிற ஓனா, வேலியில் போகிற ஓனா என்ன பண்ணும், அது இஷ்டத்துக்கு அது பாட்டுக்கு ஹாப்பியாக அது பாட்டுக்கு அது வேலையை பார்க்கும். அந்த ஓனானை பிடிச்சி எங்கேன்னு இல்லை, எங்கே விட்டாலும் அது வேலையை காட்டும். கரெக்டா? ஆமாம் தானே? அது ஓனாங்க, அது பாட்டுக்கு அது வேலையை பார்க்குது, அது போகுது, அது இஷ்டத்துக்கு இருக்குது. அதை போய் நம்ம தொந்தரவு பண்ணி அதை போய் நம்ம ஏதாவது ஒன்று பண்ணும்போது தான் அது நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸை கொடுக்கும். இந்த அந்த அளவுன்னு இல்லை, வேறு லெவல்லலாம் கொடுக்கும். பாவம் அது பாட்டுக்கு ஏதோ ஒரு இதை பண்ணிட்டு இந்த ஒரு ட்ரீ இருக்குது, இப்படி இருக்குது, இந்த மாதிரிலாம் ஒரு செடியெலாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஓனா என்ன பண்ணும், அது பாட்டு போயிட்டே இருக்கும், ஓடும், ஓடியாரும், இது பண்ணும். அதை நம்ம கல்லை கொண்டு எறிஞ்சாலோ இல்லைன்னா வந்து அதை நம்ம ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணாலோ தான், ஒரு பழமொழி கூட இருக்குது, கண்டிப்பாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், வேலியில் போடுற ஓனான அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அது வந்து ஆயிடுது உன் கதையில். அதனால் உனக்கு பேர் வந்து இனிமே வந்து வேலியில் போகிற ஓனா அப்படின்னாங்க. ஸோ அதனால் அந்த ஓனானை பிடிக்கிறதும் பிடிக்காததும் அது வந்து அவங்கவுங்கள பொறுத்து. ஏன்னா லாஸ்ட் வீக் வந்த கமெண்ட்ஸ் இதெல்லாமே வச்சு பார்க்கும்போது அவங்கெல்லாம் வந்து இந்த வேலியில் போகிற ஓனானாகிய தமிழச்சி கார்டனை அது பார்க்க அது போட்டில் போகுதுன்னு விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கும் பிரச்சனை இல்லை, எனக்கும் பிரச்சனை இல்லை. பட் நீங்கள் அதை பிடிச்சி எங்கேயாவது ஏதாவது பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு கடைசியில் வந்து ப்ராப்ளம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து ஒரு பொண்ணு சோஷியல் மீடியாவில் இருக்கிறன்றதுக்காக அவள் வந்து அவள் இஷ்டத்துக்கு அவள் பேஷனுக்காக ஓடிட்டு அதை ப்ரொஃபஷனாக மாற்றிட்டு அதில் அவள் ஜெயிச்சிட்ருக்கான்றதை தாங்க முடியாமல் நீங்கள் எதேதோ பேச வர, சரியா? வேலியில் போடுற ஓனனை பிடிச்சி ஏதோ பண்ண, எதுக்கு இந்த வேலை? எல்லாரும் அதை செய்கிறாங்க இல்லை இல்லையா? ஸோ பார்த்துக்கோங்க. நான் வந்து வேலியில் போகிற ஓனான் அப்படிங்கிற பேர் எனக்கு ஆப்டா இல்லையா சொல்லுங்கள் பார்க்கலாம். நிறைய வீடியோஸ்லேயே சொல்லியிருக்கேன், என்னோட அந்த வேலைகள் இதை வந்து தங்கங்களாக யாரும் பண்ண முடியாதுன்னு இல்லை, பண்ணுங்க, அதுக்கான நேரத்தை செலவிடுங்க, அதுக்கான பொருள் வந்து நீங்கள் பொருள் உதவிங்கிற அதுக்கான பொருள் வந்து என்ன சொல்கிறது, பணங்கிறது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு போடுங்க, செய்யுங்க.
யார் வேணான்னா நான் சொல்லிட்டேன், உலகம் ரொம்ப வந்து பறந்து விரிஞ்சிருக்கு. இந்த யூனிவர்ஸ் மாதிரி ஓப்பன், யாருனாலும் என்னன்னாலும் செய்யலாம். பட் அதை ஒருத்தவங்க ஒன்று பண்ணிகிட்டு இருக்கும்போது வாழைப்பழத்தை உரிச்சு வாயில வைக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து ஒன்று ஒன்றும் பண்ண முடியாதுன்னு தான் நான் சொல்லியிருக்கேனே ஒழிய, ஏன்னா இப்போ ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருக்க ஒருத்தவங்க அவங்கக்கிட்டே போய் நீங்கள் இது எப்படி அது எப்படி, ஸோ இந்த மாதிரி வர்றதுக்கான நம்ம வீடியோஸ் பண்ணோன்னா அதை வந்துட்டு திரும்ப வேலையில் போகிற ஓனானை பிடிச்சி வேட்டியில் ஓடுற மாதிரிக்கில வந்து கடைசியில் சொல்ல வச்சுட்டாங்க நம்மளை. நம்ம வேறு எடிட் பண்ணாமல் வீடியோ பண்ணுவோம். சரி விடுங்க, அதில் ஒன்றும் தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். சரியா? அந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இது பண்ணக்கூடாது. இதெல்லாம் இன்றைக்கி காலையில் வந்து சேலுக்கு இது பண்ண பிளான்ஸுன்னு வச்சுக்கோங்களேன். சரி, நான் என் வேலையை பார்த்துட்டு எனக்கான இது பண்ணிவிட்டு நான் பாட்டுக்கு ஓனா நாட்டம் திரியிறேன், புரியுதுங்களா? அது பாட்டுக்கு திரியுது. யார் அந்த பழமொழி இது பண்ணாங்கன்னு தெரில. எனக்கும் கிட்டத்தட்ட வந்து லைஃப்பில் ஒரு பாதி வாழ்க்கையை கடந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அதில் இந்த ஒரு டயலாகு எனக்கு ஆப்ட் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கல. என்னோட ரிலேட்டிவ் வந்து என்கிட்ட பேசும்போது அதை சொல்லும்போது எனக்கு ஒரே ஆச்சரியம். ஐயோ சாமி எப்படிப்பா இப்படிலாம் இருக்கீங்க அப்படின்னு. ஐயோ சாமின்னு சொல்கிறேன்னா ஆக்சுவலி அவங்க என்னோட சிஸ்டர் தான், வேறு யாரும் கிடையாது. என் சிஸ்டர் தான் எனக்கு சொன்னாங்க அதை, நீ வேலையில் போடுற ஓனா அப்படின்னு. அதில் செம்ம ஃபன்னு எங்களுக்கு. ஆமாம், நம்ம நம்ம பாட்டுக்கு போயிட்டுருக்கோம், நம்ம நம்ம வேலையை பார்த்துட்ருக்கோம். யார் வந்து உரண்டை இழுக்க சொன்னது? அப்போ அதுக்கேற்ற மாதிரி ஓனா என்ன வேலையை காட்டுமோ அந்த வேலையை நம்ம பண்ண வேண்டியதான். நம்மளா போய் யாரோட சேனல்லையாவது நம்மளா போய் யாரோட சரி, நான் எனக்கு பிடிச்சி போய் இது என்னோட சுதந்திரம்னு நான் ஒரு வேலையை பண்ணிகிட்ருக்கேன். இந்த பாருங்கள், கேபிஎஸ் நர்சரியில் வாங்கினதெல்லாம் அழகாக இது பண்ணிட்டு இருக்கேன். ஃபுல்லாக தண்ணி ஊற்றி இப்போ தான் இது பண்ணிகிட்டு இருக்கிறேன் நான். இதை பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். ஐயோ இது ரொம்ப அழகு, இன்றைக்கி பூத்துருச்சு. இது காப்பர் ரோஸ்ன்னு நினைக்கிறேன். என்ன அழகு. ஸோ இதையும் நான் சொல்லிக்கிறேன், எனக்கு கேபிஎஸ் நர்சரியோட இது எனக்கு தெரிஞ்ச ரோஸ் இது பண்ணுறது ஏன்னா அவங்க தான், என்ன வேறு எதுவும் நான் ரொம்ப ஃபாலோலாம் பண்ணுறதில்ல. அதனால் என்னோடய கஸ்டமர்ஸ் தான் ஃபஸ்ட்டு எனக்கு சொன்னதே. நான் போய் என் கஸ்டமருக்குலாம் சொல்லணுன்ற தேவையும் இல்லை. கேபிஎஸ் நர்சரி அவ்வளோ சின்ன ஆளும் கிடையாது, அவங்க சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். எதுக்கு இந்த ஒரு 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 விதமான ஒரு வக்ரம் வன்மம் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலப்பா. ஸோ ஓகே, இந்த இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, அகைன் I will repeat, நான் வெளியில் போகிற ஓனா என்ன தொட்டால் உங்களுக்கு தான் வந்து ரிஸ்க்கு, உங்களுக்கு தான் வந்து பாவம். ஓகே, ஸோ ஓனானா ஓட விடுங்க தங்கங்களா. நீங்கள் ஏன் அந்த ஓனானை பிடிச்சி இழுக்கிறீங்கன்னு நான் கேட்குறேன். இப்போ எவ்வளோ சேனல்ஸுக்கு எவ்வளோ இதுக்கு போயிட்டுருக்குது இல்லையா, அவங்கெல்லாம் போய் இப்போ நானாக போய் யாரையாவது சீண்டுனாதான் அந்த என்ன சொல்கிறது கான்வர்சேஷன் வந்து வளரும். அதுக்கப்புறம் வந்து இப்படி ஆகும் அப்படி அதெல்லாம் போகும். ஏய் வாழ்க்கை ரொம்ப ஷார்ட்டு, இதில் ஏன் தேவையில்லாத விஷயங்களை வந்து நீங்கள் வந்து ஒரு வெறுப்பை சம்பாதிச்சுக்கிறீங்க? தேவையில்லாத விஷயம் இது. அது வந்து அந்த ஒரு விஷயம் வந்து தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். ரைட்டா? இது உண்மையிலே வந்து ஒரு பொறாமையில் வரக்கூடிய ஒரு வார்த்தைகளாகவும் பொறாமையில் வரக்கூடிய ஒரு வெளிப்பாடாகவும் தான் இருக்குது. அல்டிமேட் கலர். இது வந்து என்னோட கலெக்ஷன்ப்பா, இது என்னோட கலெக்ஷன்.
மீன்வைல் நம்ம கதையவும் சந்ததி சாக்கில் சிந்து பாடிடலான்னு வைங்களேன். 8973385884 வாட்ஸ்அப் நம்பருக்கு பேர் ஊர் சொல்லி வந்தீங்க அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணுவோம், உங்களுக்கு பிளான்ஸ் எது எது அவைலபிள் இருக்கோ அதை ஸ்டேட்டஸில் சேல் போஸ்ட் போட்டு கொடுப்போம். சனி ஞாயிறு சேல்னு சொன்னோம். இன்றைக்கி நம்மளுக்கு வந்து இந்த வீக் வந்து கொஞ்சம் பிஸி, அதனால் நம்ம சனி ஞாயிறு வந்து இந்த சேல் வைக்கலை நான். ஸோ சேல் வந்து எப்போது நெக்ஸ்ட் வீக் அல்லது இது, அதான் அதுக்கு தான் வாட்ஸ்அப்பில் வந்து சேர்ந்துக்கோங்க அப்படின்னு நான் சொல்கிறது. டேபிள் ரோசஸ் நிறைய என்கொயரிஸ் வந்துட்டுருக்குப்பா. டேபிள் ரோசஸ் நான் இன்னும் ஸ்டார்ட் பண்ணலை. டேபிள் ரோசஸ் நான் வந்து கொடுக்கணும்னு ஸ்டார்ட் பண்ணுவேன். அதுக்காக பிளான்ட் இல்லை என்கிட்ட இருக்குது, நிறைய இருக்குது, நிறைய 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 இருக்குது. பட் என்னால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியலைங்கிறேன். இதை வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. ஸோ அதனால் வந்து என் தம்பி தேவா இருக்கான், அவன் பாடுவான்னு ஒரு ரீல்ஸ் ஒன்று வந்துச்சுல, அந்த மாதிரி என் செல்லங்களே நிறைய பேர் டேபிள் ரோசஸ்லாம் வந்து சேல் பண்ணுறாங்க, யூடியூப்பில் பண்ணுறாங்க. பாருங்கள், போய் அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணி அவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் கொடுங்களேன். நான் திரும்ப வந்து இதெல்லாம் விட்டுட்டு நான் டேபிள் ரோஸுக்கு பக்கம் திரும்பும்போது நீங்கள் என்கிட்ட வாங்கிக்கலாமே. எல்லாரும் ஒரே இதை பண்ணணுன்ட்டு இருக்குதானே, இல்லை இல்லையா? ஸோ மற்றவங்களுக்கும் ஒரு சான்ஸ் கொடுத்து அவங்களுக்கும் கொஞ்சம் பிஸ்னஸ் கொடுங்களேன். சரியா? ஸோ நான் நெக்ஸ்ட் மந்த் அந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறேன். தெரியலை எப்படி முடியும் அப்படின்னு. ஏன்னா அடினியம் மேலே கான்சன்ட்ரேஷன் வந்ததுனால அதை கொஞ்சம் நான் ஸ்கிப் பண்ணியிருக்கேன் இப்போதைக்கு.
நம்மளோட சொமாலன்ஸ் ட்ரீல பாருங்கள், மேலே சீட்ஸ் எவ்வளோ பெருசு வந்திருக்குதுன்னு. கண்டினியூஸாக கொடுப்போம்ப்பா. நிறைய சீட்ஸும் வந்துட்டு இருக்குது. நல்லா வயபிளாக ஒரு அடி இருக்குது. இந்த சீடோட இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடி இருக்குது.
ஓகே, ஹாப்பி கார்டனிங் தங்கங்களா, ஹாப்பி கார்டனிங்.